Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரண விவகாரம் தொடர்பாக திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சென்னையில் இரு தினங்களுக்கு முன்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதில் பங்கேற்ற VCK தலைவர் Thirumavalavan மற்றும் நிர்வாகிகள் காவல்துறையை கண்டித்தும் அரசு நிர்வாகத்தை விமர்சித்தும் பேசினர். VCK துணை பொதுச் செயலர் ஆளூர் ஷானவாஸ் பேசுகையில், கட்சி கொடி நடுவதற்கு சென்றால் காவல்துறை தடுக்கிறது. கள்ளச்சாராயத்தை மட்டும் விற்பனை செய்ய ஏன் தடுக்கவில்லை? காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் இது தெரியாமல் இருந்திருக்காது. அவர்களுக்கு தெரிந்தே இப்படிப்பட்ட செயல் நடந்துள்ளது என்றார். Thirumavalavan பேசுகையில், பூரண மதுவிலக்கு முடிவை துணிந்து எடுக்க வேண்டும். இந்தியாவை முதல்வர் ஸ்டாலினை திரும்பி பார்க்க வேண்டும். டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படும் மதுபாட்டில்களில் சீல் உடைக்கப்பட்டு அதில் கள்ளச்சாராயம் கலந்து பொய்யான சீல் ஒட்டி விற்பனை செய்யப்படுகிறது என்றார். அரசு மீதான இந்த குற்றச்சாட்டுதான் கூட்டணியில் உரசலை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து VCK நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களில் பெரும்பாலானோர் தலித் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள். அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது. கூட்டணிக்கான அரசியல் என்பது வேறு, தேர்தலுக்கான அரசியல் என்பது வேறு, மக்களுக்கான அரசியல் என்பது வேறு. மக்கள் நலனுக்கான கோரிக்கையை நிறைவேற்ற ஆர்ப்பாட்டம் நடத்தி முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். அரசியல் ஆதாயத்திற்காக அதிமுகவினர் போல கருப்பு சட்டை அணிந்து சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்தும் கவர்னரை சந்தித்தும் எதிர்ப்பு அரசியல் நடத்தவில்லை. ஆளும் கூட்டணி கட்சி என்ற முறையில் மதுவிலக்கின் அவசியத்தை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்லவே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதில் சில உண்மைகளை பேசித்தான் ஆக வேண்டும் என அவர் கூறினார்.